இந்த ரவுண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த ரவுண்டு விளையாட வேண்டிய ரெண்டு டீமும் தயாராக இருங்க. செய்யாமங்கலமும் அல்லூரும். ஏற்கனவே ரவுண்ட் மாற்றிருக்காங்க. இனிமேல் ரவுண்டு மாற்ற மாட்டாங்களா? சரியா? நேரம் வந்துருக்காங்க. கால் பத்து கந்தசாமி முடிச்சுட்டாம்பா.
அஜித் போனஸ் போட்டா உனக்கு 100 ரூபா தக்க பரிசு காத்து கொண்டிருக்கிறதுங்க. அதை வழங்குவர் ராகுல்.
அண்ணா இல்லை சார், அங்கிட்டு அண்ணா ஒரு அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லுங்க. அண்ணா அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்கண்ணே.
அருமையான புள்ளி.
அற்புதமான வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளிகள், ஒரு கோல். ஒரு வெற்றி புள்ளி பொண்ணுறங்கபுரம். பாயிண்ட் என்னப்பா தம்பி?
இப்போ இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளி 3க்கு 3. முருக்கூர் 3, பொண்ணுறங்கபுரம் 3. அடிக்க போனா சவுந்து இருப்பேன். ஆகா ஆகா, மாப்பிள்ளை கேஸ் ஃபில் பண்ணிட்டு வந்தாப்புல உள்ள இறங்க போறாரு. இப்ப டீஷர்ட்டை கூட போவார் பாரு. இப்ப உள்ளார ஒரு உருட்டு உருட்டிட்டு வர. ஏன் போன ரவுண்டு விளையாண்டீங்க, இந்த ரவுண்டு ஆடியன்ஸ் மாதிரி வெளில நிக்கிறீங்க ரெண்டு பேரும். கிருபா பரமேஸ்வரி கிருபா என்ன ஆடியன்ஸா?
அம்மன் அணி அல்லூர், மகாகாளி செய்யாமங்கலம் ரெண்டு பேரும் உடனே வந்துடணும்ப்பா. மேட்ச் முடிஞ்ச உடனே லேட் பண்ணீங்கன்னா மேட்ச் காலி தான்.
புடிச்சு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அடடா அடடா, அப்படிலாம் ஒத்தி ஒத்தியா போவா தம்பி. அவர் அங்க கொண்டு போய் இறக்கி விட்டுருவாப்புல பக்கத்தூர்ல. சிறப்பான ரைடு மாப்பிள. மூணாவது ரைடு, மூணாவது raid. Do or die, do or die. ஏ அவங்க டீம் உள்ளதான் இருக்கு, இங்கே தான் காட்டணும். போனஸ் +1, 2 வெற்றி புள்ளி பொண்ணுறங்கபுரம். ரெண்டு டீமுமே சமமான புள்ளிகள் 5க்கு 5, 5க்கு 5. மாப்பிள்ள அது பொம்பளை புள்ள இல்லை மாப்பிள்ள, கட்டி பிடிக்க போறீங்க. இருக்கட்டும் மாப்பிள்ள, அடுத்த தடவை நல்லா அடிங்க, கரெக்டாக போகுது நேரா.
ஆடா தம்பி இங்கே என்னவோ தேடிட்டு இருக்கான். ஆடுங்க ஆடுங்க
சீனே போடக்கூடாது கபடியில். சீனு போட்டாங்கன்னாவே அந்த டீம் வழங்காது. சீனு போடாமல் விளாண்டாவே நல்லா விளாடும்.
தம்பி, இரு தம்பி, அதெல்லாம் பழைய கபடி. ஏன் இப்போ அந்த கோட்டுக்கு போனீங்க?
Technical point.
Technical point முருக்கூர் அணி போட்டுக்கோங்க. சாச்சு போட்டாங்கப்பா. ஒரு ஓரமாக அப்படியே கூட்டிகிட்டு போய் வச்சிங்க. ஆடுங்க ஆடுங்க. பொண்ணுறங்கபுரம் 8, கீழமுருக்கூர் 7. ஒரு புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். மறுபடியும் வருதியா சிங்கக்குட்டி. புடி புடிச்சு பாரு, புடி. ஐயோ ஐயோ, ஒரு டைம் அடிச்சு பிடிச்சிட்டாங்கப்பா. என்ன ஆப்லாச்சு? என்ன அபிஷேக் டைம் கொடுங்க. பார்த்து பொறுமையா விளாடுங்க. என்னடா என்ன ஆச்சு கேளு. எங்க வலிக்குது? காலா கையா? உன் உடம்பு குறைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். 9க்கு 7. பொன்றாபுரம் 9.
Ponrangapuram third raid, third raid.
Third right. பொன்றாபுரம் அணிக்கு தேர்ட் ரைட். 9க்கு 7. 2 புள்ளி முன்னிலையில் பொன்றாபுரம். போதும் போதும் போதும். கால் மேலெல்லாம் மாலை போட வேணாம்.
அருமையான super tackle.
Raider out. Time out, time out.
Keelamurukkur அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் கமலேஷ் அடுத்த ரைடர்.
Each point.
அண்ணன் வர்கீஸ் ரைடு.
இரண்டு அணிகளும் 9க்கு 9. கீழமுருக்கூர் 9, பொண்ணுறங்கபுரம் 9.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
10க்கு 9. முருக்கூர் 10, பொண்ணுறங்கபுரம் 9. Side change, side change. இப்போ கொஞ்சம் அடுத்த ரவுண்டு கொஞ்சம் ரெடியாக இருங்க. அம்மா அணி அல்லூர், அதனை எதிர்த்து விளையாடும் மகாகாளி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் செய்யாம
முருக்கூர் 10, பொண்ணுறங்கபுரம் 9.
கொஞ்சம் உடனே வந்து உள்ளார.
முருக்கூர்.
ஏன்னா செகண்ட் ரவுண்ட் யாருமே மாற்றல, ஒரு ரவுண்ட் மாற்றி வச்சாச்சு. இதுக்கப்புறம் ரவுண்ட் மாற்ற மாட்டாங்க. கொஞ்சம் உடனே உள்ளே வந்துருங்க. இப்போ சப்ஜெக்ட் மாற்றிக்க மாப்பிள்ள தீபக்க முடியலன்னா தீபக் சப்ஜெக்ட் மாற்றிக்க. அப்படியெல்லாம் ஆடி இந்த வேர்ல்டு கப் எடுக்க வேணாம்.
கமலேஷ் போன ஒவ்வொரு போனஸ் இருக்கு. அவங்களோட பார்ட்னர் விக்கி 100 ரூபா வழங்குவார்.
அஜித் குமார் உனக்கு 100 ரூபா தக்க பரிசு காத்திருக்குது. போனஸ் போட்டா 100 ரூபா காசு, சரியா?
ரைட்டு உள்ள வரும்போது மாற்றிக்க மாப்பிள்ள தீபக்கு சப்ஜெக்ட் மாற்றிக்கங்க.
கமலேஷ் போற போனஸ் இருக்கு, விக்கி 100 ரூபா கொடுப்பான். கமலேஷ் இன்னைக்கு போனஸ் போட்டா 100 ரூபா விக்கி,
கமலேஷ் நீ போனஸ் போட்டா உனக்கு 100 ரூபா காசு. நாகராசபா அன்பளிப்பு.
விக்கி 100 ரூபா அன்பளிப்பு.
ரைட்டு, ஆஃப் டீமுக்கு ஒரு பாயிண்ட் ரெடி ஆயிடுச்சு. தரணி உள்ளே போயிட்டான். எப்படியும் கொடுக்காம வர மாட்டான் ஒரு பாயிண்ட். அடடா, ஏ நீச்சல் அடிச்சுட்டான்ப்பா. மேட்லேயே நீச்சல் அடிக்கிறான். டைம் அவுட், டைம் அவுட்டா நாங்கிட்டு சப்ஜெக்ட் மாற்றிடுறாங்க. யார் மாத்துறீங்க? அடடா, உள்ளூர் கதாநாயகன் இறங்கியிருக்காரு இப்போ உள்ளார. எப்பவுமே கபடி கபடி கபடின்னு இருக்கிற எங்கள் மாமா இறங்கிருக்காரு உள்ளார. 11க்கு 9. முருக்கூர் 11, பொண்ணுறங்கபுரம் 9. அடடா, பார்த்து சூப்பர். மீண்டும் ஒரு புள்ளி முருக்கூர் அணிக்கு. 12க்கு 9.
Murukkur 2 time out over.
Subject time out. Subject மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். என்னன்னு பாருங்க தீபக், என்னாச்சு? ஒரு சேர்ல உட்கார வைங்களா.
கமலேஷே ரைடு போடா. நீ சூப்பர் ரைடு எடுத்தா விக்கி 100 ரூபா காசு கொடுப்பான். கமலேஷே ரைடு போ, நீ சூப்பர் ரைடு சொன்னா 100 ரூபா காசு.
முருக்கூர் 12, பொண்ணுறங்கபுரம் 9. அடுத்த கட்டம் அடுத்து ரெடியா இருங்க. செய்யாமங்கலம்
கடைசி 4 நிமிடம்.
அம்மனணி அல்லூர்.
கடைசி 5 நிமிடம்.
அடடா போச்சுடா.
டூ டீம்ஸ் கேப்டன் கடைசி 5 நிமிடம்.
போனாடி கொடுக்க வேணாம், இந்த வாட்டி கொடுத்துட்டான் உங்களுக்கு. சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளி பொன்னுரங்கபுரம் அணிக்கு. Third raid, third raid ஆட்டை விட்டு third raid, Third raid.
Ponnurangapuram third raid.
11க்கு 12, 11க்கு 12, 11 பொண்ணுறங்கபுரம், 12 முருக்கூர். சூப்பர் டேக்கிள், அருமையான ஒரு டிஃபென்ஸ் பிடிச்சிட்டாங்க. 2 அணிக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி. 13க்கு 14, 12க்கு 13.
கீழமுருக்கூர் 13, பொண்ணுறங்கபுரம் 12.
பார்த்து போறீங்கப்பா. மாமா கீழே தான் நிற்பாரு, எப்படியாவது தொட்டு ஓடி போயிடுவாரு.
கீழமுருக்கூர் 13 வெற்றி புள்ளிகள், பொண்ணுறங்கபுரம் 12 வெற்றி புள்ளிகள். Favour of Keelamurukkur.
Right ஆடுங்க, ரைட் ஆடுங்க. 12க்கு 13.
Murukkur third raid.
Murukkur third raid, third raid, third raid.
Third raid.
அங்கே பிடிச்சா 2 பாயிண்ட் கொடுத்தாங்க. ஐயோ ஏ மடிச்சு போடுறாங்கப்பா, மடிச்சு பாயிண்ட் கீழே வச்சு எடுத்து போயிடுறாங்க. இது வேணும் இந்த ஊருக்கு. அவன் ரெண்டா மடிக்கிறீங்களே அப்படியே.
Ponnurangapuram 14, Keelamurukkur 13.
14க்கு 13, ஒரு புள்ளி முன்னிலையில் பொன்னுரங்கபுரம். கொடுத்த 2 பாயிண்ட். ஆட்ட முடிய கடைசி 3 நிமிடம். ஒரு புள்ளி முன்னிலையில் பொன்னுரங்கபுரம். 14க்கு 13. கரெக்டு தான். 14க்கு 13.
Ponnurangapuram third raid.
பாடுகின்ற வீரருக்கு டூ ஆர் டை. ஒரு புள்ளி முன்னிலையில் பொன்னுரங்கபுரம். என்ன செய்யலாம் பார்ப்போம்.
ஆகா, மியூச்சுவல் பாயிண்ட். ரெண்டு பேருமே வெளியே போயிட்டீங்க. நம்பர் 3 அவுட். ஆளையே தூக்கி மேட்டுக்கு மேலே விட்டுருவீங்க போலங்க. ஒரு டைம் அவுட். பொண்ணுறங்கபுரம் 16, கீழமுருக்கூர் 14. 2 புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம். 16க்கு 14. ரெண்டு டைம் அவுட் முடிஞ்சுச்சு. ஆடுங்க ஆடு, ரைடு வருங்க. அந்த பின்னாடி நிற்கிறவங்க தள்ளி நின்னா பரவாயில்ல, எல்லாம் உள்ள இறங்கி விளாண்டுட்டு இருக்கீங்க 7 பேரோட சேர்ந்து. இந்தா போடுவோம். ஆடுங்க ஆடுங்க. தம்பி ஒரு சிறப்பான ரைடரு. எப்படி போவான்னு தெரியாது, வெளியில் ஓடிடுவான். போயிட்டாயா போயிட்டாயா? இப்போதான் சொன்னேன், தொட்டு ஓடிட்டானா? இப்போ ஆடுங்கப்பா. 15க்கு 16. கடைசி ஒரு நிமிடம். 15க்கு 16. 16 பொன்னுரங்கபுரம். அழகா bonus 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 raider out.
ஒரு புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம், ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் பொண்ணுறங்கபுரம்.
15 16க்கு 17. 16 முருக்கூர், 17 பொண்ணுறங்கபுரம். சுரேஷ் தம்பி நீ உள்ள இறங்கி விளாண்டுறாத, அப்படியே இரு வெளியில உள்ள இறங்கிறாத. ஏய் போயிட்டானா வெளியில போயிட்டானா? ஏ துவைக்காதடா அவனை, துணி நினைச்சிட்டான்ப்பா அவன். ஏய் அவன் ஆள்றா, கும்மு கும்முன்னு கும்முற அப்படி.
ஆட்டம் முடிஞ்சிருச்சுப்பா.
அப்பா அப்பா சரியான குத்துடா, எங்க இருந்து வந்தானே தெரியலடா.
அம்மா நானி அல்லோர் செய்யாமங்கலம் உடனே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா நானி அல்லோர் செய்யாமங்கலம் உங்களுக்கு 2 நிமிஷம் தான் டைம், உள்ள வந்துடணும்.
ஆட்டம் முடிஞ்சிச்சு. பொண்ணுரங்கபுரம் வெற்றி பெற்றது. சிறப்பாக விளையாடிய முருக்கூர் அணிக்கு வாழ்த்துக்கள்.
அப்படி இல்லைன்னா 5 2 5 தான் ஆடணும் சொல்லியாச்சு. 2 நிமிஷம் தான்.